SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, நல்லா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. 80 சென்ட் பிரித்து தராங்க. 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்லா ரோடு பேஸில் ஒரு போர் உள்ளே இருக்குதுங்க. போர் வந்துடும், சர்வீஸ் இல்லை. பூமி வீடியோ போடுற பாருங்கள். இதானுங்க பூமி. 80 சென்ட் வந்து 3.5 ஏக்கரால் 80 சென்ட் ரோடு பேஸில் சமசதுரமான பிட்டு, சமசதுரமாக ஸ்கொயராக பிரித்து எடுத்துக்கலாமுங்க. தென்னை மரத்தோடு கொடுக்குறாங்க. அருமையான பிட்டுங்க. 80 சென்ட் 65 லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஃபைனலாக கேட்குறாருங்க. அதாவது ஏக்கரா 85 ரூபா ரேட்டு போட்டு கேட்குறாருங்க. ஒரு 65 ரூபா வருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து வடக்கிபாளையம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வலசு பிரிவில் இருக்குதுங்க இந்த பூமி. ஸ்கொயரான பிட்டுங்க, அருமையான பிட்டு, பிரித்து எடுத்துக்கலாம். பியூர் செம்மண் காடுங்க. பட்ஜெட்டை அருமையான பட்ஜெட்டில் இருக்குதுங்க. சீக்கிரம் போயிருங்க. யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பிட்டு, நல்ல ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. ரோட்டுக்கும் காட்டுக்கும் 30 அடி டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க. அந்தளவுக்கு ரோடு தள்ளி இருக்குது, 30 அடி தள்ளி இருக்குதுங்க. பிட்டு சூப்பராக இருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ பார்த்து எனக்கு கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டு பக்கா கிளியரன்ஸாக இருக்குதுங்க. நம்ம சேனலை மொதல் முதல்ல பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். நன்றிங்க.